இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறோம், ஒரு 1000 கோடி சம்பாதிக்கிறோம். எப்படியா சம்பாதிச்சார்? இந்த பக்கம் இருக்கிற மலையெல்லாம் காலி பண்ணார், சம்பாதிச்சிட்டார். சரி, என்ன பண்ண போகிறீங்க? அவருக்கு இல்லற வாழ்க்கை, அவருக்கு பையன் பொண்ணு. சரி, இந்த 1000 கோடி யாருக்கு? பையன் பொண்ணுக்கு தான். அந்த ஆயிரத்தையும் அவங்க என்ன பண்ணுவாங்க? நல்லா பிரித்து வச்சுக்கிட்டு பேரம்பேத்தி எல்லாம் சொல்லுவாங்க. சரி, எல்லாம் எங்கே இருப்பாங்க? இங்கே தான் இருப்பாங்க. அப்படின்னா நாளைக்கு அவன் வளர்ந்து ஆளாகும்போது இந்த இயற்கை முழுக்க கெட்டு கிடக்கும்போது அவன் எப்படிங்க நல்லபடியாக வாழ்வான்? நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற? நம்ம தலைமுறை நல்லா இருக்கும்னு நினச்சி தானே சம்பாரித்து கொடுக்குறீங்க. அந்த தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும்னு சம்பாதித்து கொடுக்குற நீங்கள் அவனுக்கு இந்த மண் வேண்டும், இந்த மலை வேண்டும், இந்த இயற்கை வேண்டும் என்று அவனை பாதுகாத்து அவன் கையில் கொடுத்துட்டு போனால் அவன் நல்லா வாழ்வான். நீங்கள் என்னென்னலாம் கெடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கெடுத்து வச்சுட்டுட்டே தம்பி நீ நல்லா வாழ்ந்துடுறா அப்படின்னு சொல்லி விட்டு போனான் அவன் எங்கெங்கே நல்லா வாழும்? நோய்க்கு ஆட்பட்டு தான் சாவான். ஏன்? சுவாசிக்கிற காற்று சுத்தம் இல்லை, இருக்கிற இடம் சுத்தமான தண்ணி இல்லை, எல்லாமே கெட்டு கிடந்ததுன்னா வாழ்க்கை எப்படிங்க நல்லா இருக்கும்? அதைத்தான் நீங்கள் நினைத்து பாருங்கள். இப்படி ஒரு கேடு அடுத்த தலைமுறையில் எப்போவாது வரும் என்பதை உமாபதி சிவம் அன்னைக்கே சிந்திச்சு பாருங்கள். மலையை கெடுத்துருவான், மண்ணை கெடுத்துருவான், விண்ணை கெடுத்துருவான். இப்படியெல்லாம் கெட்டுச்சுன்னா என்னாச்சு? அவையெல்லாம் கெடுமானால் உனக்கு நீயே கேடு விளைவித்து கொண்டவன் ஆவாய். இவெல்லாம் இவற்றையெல்லாம் கெடுத்தவர் தற்கேடர் தாம் அப்படின்னு ஆசிரியர் கொடுத்துருக்கிறார். ஒரு சமய நூலுக்குள்ள ஒரு சமுதாய சிந்தனையை அன்னைக்கே உமாபதி சிவம் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. நீ அடுத்த குரட்பா. வெள்ளத்துள் நாவற்றி ஆங்கு விடிந்து இருளாம் கள்ளத்தலைவர் கடன். வெள்ளத்துள் நாவற்றியாங்கு விடிந்து இருளாம் கள்ளத்தலைவர் கடன். இங்கே ஒரு வேடிக்கையாக சொல்றார். இப்போ ஏதாவது ஒரு பகுதியில் இருந்து கொண்டு கொஞ்சம் தண்ணீர் தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி கொடுக்குறீங்களான்னு கேட்டால் நம்ம ஓடி போய் இந்தாங்க குடிங்க அப்படின்னு கொடுக்கலாம். நல்ல அருமையான குளத்துக்குள் நின்றுக்கிட்டு தண்ணி தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்டால், ஐயா அவன் அறிவு இருக்கா, அள்ளி குடி, அங்கே தான் நிற்கிற அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி சொல்லாரு. நிறைந்த நீரிலே நின்று நீர் வேட்கையால் நா வறண்டு நிற்றலை போல முன்னையே சொன்னார், பாற்கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் பாலை பருகாம புழுக்களை விரும்பி நிற்பது போலன்னார் பாருங்க. அதே தொடர்ச்சி தான். அருள் என்கிற வெள்ளத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த அருளை பருகுவதை விட்டு போட்டு என்ன பண்ணி கொண்டு இருக்கிறோம்? வெளியே இருக்கிற ஆளை பார்த்து எனக்கு தண்ணி கொஞ்சம் கொடுக்குறியான்னு கேட்பது போல அப்படின்னு சொல்றார். எனவே புலந்து சொல்றார், நிறைந்த நீரிலே நின்று நீர் வேட்கையால் நா வறண்டு நிற்றலை போலவும் பொழுது புலந்து சூரிய ஒளியுடன் இருக்கவும், சூரிய ஒளியோடு இருக்கவும் அந்தகனுக்கு இருளாயிருப்பது போலவும். கண் பார்வை இல்லாதவனுக்கு சூரியனுடைய உதயம் ஆன பிறகும் அவனுக்கு அது இருட்டு தான். எனவே அவ்வாறு இருக்கவும் திருவருள் பரந்திருக்கவும் அதனை அறியாமல். திருவருள் எங்கே இருக்கிறது? எங்கும் நிறைந்திருக்கிறது. அப்படி எங்கும் நிறைந்திருக்கிற திருவருளை அறியாமல் உயிர் உலக இன்பத்தில் மூழ்கி இருத்தலாகும். எனவே திருவருளை உணராது இருக்கிற தன்மைக்கு பேரு தான் கள்ளத்தன்மை என்று குறித்திருக்கிறார். எனவே கள்ளத்தன்மை என்று சொல்லக்கூடியது, எனவே கள்ளத்தன்மை பொருந்திய உயிரின் செயல் ஆகும் என்று குறித்திருக்கிறார். எனவே உயிர்கள் இவ்வாறு தண்ணியில் இருந்துக்கிட்டு தண்ணியை பருகுவதை விட்டு விட்டு நிற்பது போல உயிர்கள் மயக்கத்துக்கு ஆளாகி நிற்கின்றன என்பதை இங்கே எடுத்து காட்டியிருக்கிறார். இந்த உமை திருவாசகத்திலும் நீத்தல் விண்ணப்பத்திலும் வெள்ளத்துள் நாவற்றி ஆங்கவும் துன்பத்திலும் வெள்ளக்கிலேனை விடுதி கண்டாய் என்று மணிவாசக பெருமானும் அருளியிருப்பதை நினைவு வைத்துக் கொள்ளுங்க. அடுத்த குரட்பா, பரப்பு அமைந்து கேண்மின், பரப்பு அமைந்து கேண்மின் இது பார்க்கலன் மேல் பூஞை கரப்பருந்த நாடும் கடன். பரப்பு அமைந்து கேண்மின், இது ஒரு ஞான உபதேசம். பரப்பு அமைந்து கேண்மின் அப்படின்னா ஒரு நல்ல ஞான செய்திகளை பொறுமையாக கேளுங்கன்னு அர்த்தம். சீக்கிரம் சொல்கிறீங்களா, நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். அப்படி கேட்கப்படுவது ஞான விடயங்கள் அல்ல. அதான் சொல்ற, திருவருள் என்ற ஒன்றை எப்படி கேட்கணும் அப்படின்னா வேகமாக கேட்கக்கூடாது, பொறுமையாக கேட்கப்பட வேண்டிய ஒன்றுனர். அதனால தான் திருவாசகத்தில் வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கனர், ஒல்லை ஆரி உள்ளம் ஒன்றி என்றார் திருஞான சம்பந்த பெருமான். மனத்தின் வேகம் கெடணும், அதுக்கு அந்த திருவருள் என்ற உதவி இருந்தால் தான் அது நடக்கும் என்பதனால பரப்பு அமைந்து கேண்மின். சிவபோ சாரம்ப நூலை பரபரக்க வேண்டாம் பலகாலும் சொன்னேன் என்பார் ஆசிரியர்.
அப்படி உரை பாருங்க. திருவருளை மறந்து ஐம்புல நுகர்வுக்கு செல்லும் விரைவு அடங்கி. கண்ணுக்கு காதுக்கு மூக்குக்கு வாய்க்குன்னு வேலை கொடுப்பதில் ரொம்ப வேகமாக இருப்போம். அது ஐம்புலன் வழி செல்லுகிற விரைவு அடங்கி ஞானாசிரி உபதேசத்தை கேளுங்கள். அப்போ உபதேசத்தை எப்படி கேட்கணும்னா வேகமாக கேட்காத, பொறுமையாக கேளுன்னு சொல்கிறார். நாமெல்லாம் எப்படிப்பட்ட ஆட்கள் தெரியுங்களா? சும்மா தெரிஞ்சதை சொல்கிறேன், அதுக்காக சொல்கிறேன். இப்போ சிவராத்திரி வருது, குருநாதர் தீக்கை கொடுக்க போகிறார். நாம் என்ன பண்ணுவோம்? 25ஆம் தேதி வரைக்கும் பேர் கொடுக்கறதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். வாங்கிடலாமா வாங்கிடலாமா? வாங்கினவங்களாம் யார் யார்? அவங்ககிட்டலாம் கூப்பிட்டு, ஏங்க என்ன பண்ணணும், இது பண்ண ஒன்றும் ஆகாதா? ஒன்றும் ஆகாதியா, வாங்கியா அப்படின்னாச்சு. எல்லாருமே அதுதான் சொல்கிறாங்களே, சரி வாங்கிக்குவோம் அப்படின்னு இந்த பேர் எழுதுற கூப்பிட்டு போன்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், 50 பேர்த்து தான் தரேன்னு சொன்னார், நீ தான் 50வது ஆள். அப்பாடா, சரி எழுதிருங்க. எழுதி முடிச்சாச்சு. சிவராத்திரி வந்தாச்சு, போயாச்சு. எல்லாம் 50 பேர் வரிசையாக உட்காந்துருப்போம் இல்லைங்களா? பூசையெல்லாம் நடக்கும். எல்லாம் முடித்து குருநாதர் ஒவ்வொருத்தரை கூப்பிட்டு மந்திர உபதேசம் சொல்லணும். இந்த 50 ஆள் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? நேராக போய் அந்த பேர் எழுதுகிற பார்த்து, ஒரு முக்கியமான வேலை, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், நான் முன்னாடி வாங்கிட்டு போயிட்டுமா? எழுத சொல்லும்போது கடைசியாக சொன்னாலே அவர் தான். இப்போ உபதேசம் வாங்கிறதுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக சொன்னீங்கன்னா சீக்கிரமாக வீட்டுக்கு போய்டு. நீ சீக்கிரமாக வீட்டுக்கு போய் என்னையா பண்ண போகிற? எதை பொறுமையாக கேட்கணும்? மந்திர உபதேசத்தை பொறுமையாக கேளுங்குது நூல். நாம் என்ன பண்ணுவோம்? அங்கே தான் வேகமாக காட்டி சைடில் பூந்து இங்கே ரெக்கமெண்டை பிடிச்சி அங்கே ரெக்கமெண்ட் பிடிச்சி எப்படியாவது கொஞ்சம் பேரை கொஞ்சம் முன்னாடி தள்ளுங்களேன். இப்படித்தாங்க நம்ம அறிவு நிற்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. திருவருள் வரிசை பிரகாரம் கூப்பிட்றாங்களா, வரிசை பிரகாரம் போவோம், அவ்வளோதான். அவர்கிட்ட விட்டுட்டு நம்ம இன்றைக்கி உபதேசம் வாங்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி நமக்கு என்ன வேலை? வேறு எந்த வேலையும் இல்லை, உபதேசம் வாங்குறது தான் வேலை. அதுக்கு விட்டு போட்டு 10 வேலையை வச்சுக்கிட்டு உபதேசத்தில் அதை ஒன்றா வச்சுக்கிட்டு சீக்கிரம் முடிச்சுக்கணும், அந்த கடைக்கு போகணும், இதை முடிச்சு அங்கே வேறு போகணும். நீங்கள் எப்போங்க முடிப்பீங்க? ஏங்க பாடிக்கிட்டே இருக்கிறாரே, எப்போ சீக்கிரம் முடிப்பார்?
உன்னை யாரையா அவளை கஷ்டப்படுத்தி தீட்சை வாங்க சொன்னா? நீ பேசாமல் நீ அப்படியே இருக்க வேண்டியதானே. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் மந்திரத்துக்குள்ளே கரைந்து போக போக உங்களை அறியாது உங்கள் வேகம் கெடும். அதுதான் அனுபவம். நேற்று இருந்த வேகம் இன்னைக்கு குறையணும். அப்போ மந்திரம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். மந்திரம் வேலை செய்யுதுன்னு எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்? நேற்றை காட்டி இன்னைக்கு கொஞ்சம் பொறுமை வந்துருச்சு எனக்கு, அப்போனா மந்திரம் வேலை செய்யுது. நீங்கள் ஒன்றும் செஞ்ச மாதிரியே தெரியலீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நெஞ்சு அழுத்தி சொல்லணும். இன்னும் கொஞ்சம் சொல்லிட்டு வாங்க, வரும். வராமலாம் போகாது, அவசியம் வரும். ஏன்னா அந்த மந்திரம் அதை செய்யும். அதான் சொல்றார், திருவருளை மறந்து ஐம்புல நுகர்வுக்கு செல்லும் விரைவு அடங்கி ஞானாசிரியர் உபதேசத்தை கேளுங்கள். எதான் பரப்பு அமைந்து கேண்மின் என்பதற்கு விளக்கம். சரி, அப்படி இல்லாமல் பரபரப்பாக நின்று கேட்டால் என்ன ஆகும்? ஒன்றும் கிடைக்காம போயிடும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னார். ஒரு பூனை பால் பாத்திரத்து மேலே உட்கார்ந்துருந்தது. பால் பாத்திரத்தை மூடி வச்சுருந்தாங்க. இது ஏறி போய் உட்காந்துக்கிட்டு ஏதாவது இன்றைக்கி நமக்கு கிடைக்காதான்னு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இது பார்த்து கொண்டு இருக்கும்போது ஒரு கரப்பாம்பூச்சி ஒன்று அந்த பக்கம் அப்படியே போச்சு. உடனே இது என்ன பண்ணுச்சு, ஒரு நாலு கால் பாய்ச்சலில் பாஞ்சு போய் அதை பிடிச்சிக்கலான்னு போய் நீடிச்சு பாருங்கள். அந்த போன வரிசை ஒரு சின்ன துளை இருந்துச்சு. அதுக்குள்ளே அந்த பூச்சி போய் ஒளிஞ்சிக்கிச்சு. என்னாச்சு? அது வெளியவே வரல. இப்போ இது என்னாச்சு? இது பாஞ்ச வேகத்தில் பால் பாத்திரத்தில் பாலெல்லாம் மண்ணோடு மண்ணாக போச்சு. இப்போ என்னாச்சு? பாலும் போச்சு, கரப்பாம்பூச்சியும் போச்சு. இந்த கதை தான், அந்த பூனை கதை தான் நம்ம கதை. நீங்கள் பரபரக்க போய் நான் உபதேசம் வாங்குறேன் உபதேசம் வாங்குறேன் போய் நீ இருக்கிறதும் போயிடும்டா, நீ இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்கிறார் ஆசிரியர். பாருங்கள், உங்கள் விரைவு பால் வைத்திருக்கும் பாத்திரத்தின் மேல் அமர்ந்த பூனை அந்த பாலை அருந்தாமல் அப்பால் இருக்கும், இப்பால் இருக்கிற பாலைச்சாட் போட்டு அப்பால் இருக்கும் கரப்பான் பூச்சியை பிடித்து உண்ண எண்ணும் செயலை போன்றது. எனவே பக்திக்குள்ள இன்றியமையாதது எதுங்க? பொறுமை. பொறுமை இன்றியமையாததுனர். அடுத்த குரட்பா, இற்றை வரை இயந்தும் ஏதும் பழக்கமில்லாத வெற்றுயிர்க்கு வீடு மிகை.
இப்போ 9 குரட்பால திருவருள் திருவருள் திருவருள்னு சொல்லிக்கிட்டே வந்தார். எதையாவது புரிஞ்சுதாப்பா? அட ஏங்க ஒன்றுமே புரியல. ரொம்ப நல்லதாக போச்சு, நீ உன் வீட்டுக்கு போகலாம், அந்த வீட்டுக்கு போக முடியாது. ஏன்? இறைவனுடைய திருவருள் மீது வேட்கை இல்லாதவனுக்கு வீடு பேறு என்பது தேவைப்படாத ஒன்று. அதான் இற்றை வரை இயந்தும் இந்த நிமிடம் வரைக்கும் உன் கூடவே இருப்பது எது? திருவருள். அன்றளவும் உள்ளொளி ஆவி இடை இன்றளவும் நின்றது இடன்னு ஒரு குரட்பா படித்தோமா? அன்றளவும் உள்ளொளி அப்படின்னு ஒரு குரட்பா படித்தோம். அந்த திருவருள் நீ எப்போ இருந்தையோ அப்பவே உன் கூடவே இருந்ததல்லவா? அந்த திருவருளோடு நீ பழக்கம் கொள்ளாவிட்டால் நீ வீடு பேற்றை விரும்பி பயனில்லை. அப்போ என்ன அர்த்தம்? வாங்க பழகலான்னு கூப்பிட்றாருன்னு அர்த்தம். எதனோடு? திருவருளோடு. நீங்கள் எங்கேயாவது பழக போட்டிங்கன்னா வம்பு வந்துடக்கூடாது. நீங்கள் திருவருளோடு பழகுங்கள். எதோடு பழகணும்? திருவருள் திருவருள் சொல்கிறாங்களே, சாமிகிட்ட போயிடுங்க. சாமி என்ன என்னமோ நீங்கள் வகுப்பில் போகிறான் திருவருள் திருவருள்னாங்களே, என்னையா அது? கொஞ்சம் குடியை பார்த்து பழகி பார்க்குறேன் அப்படின்னு பெருமான்கிட்ட கேட்கணும். ஐயா கொஞ்சம் பழகுவோமா நீயும் நானும்? கபாலிகிட்ட போய் கேளுங்க, இல்லைன்னா முல்லை இப்போ திருமுல்லை வாயிலில் போய் மாசிலா மனிதிட்ட கேளுங்க, கொஞ்சம் பழகுமா சாமி, என்ன கெட்டு போச்சு, நல்லா கேட்கலாமே. அப்படி பழகுற பழக்கம்தான் உலக பழக்கத்தை கைவிடும். நீங்கள் திருவருளில் பழகுனா தாங்க, வகரத்தோடு பழகினா நகர மகரம் நீங்கும். நீங்கள் இதனோடு பழகாமல் அது போகாது. நினைவிற்கொள்ளுங்க. எனவே பழக முயற்சி செய்யுங்கள், சரிங்களா? அப்படின்னு திருவருட்பயன் இங்கே மட்டும் சொல்லலை, திரு உந்தியார்னு ஒரு நூல் இருக்குது, அதுலேயும் அப்படி தான் சொல்லுச்சு. பழக்கம் பழக பழகுவது அன்றி உழப்புவது என்னே என்று உந்தீவர ஒரு பொருளாலே என்று உந்தீவர். பழக்கம் பழக பழகுவது அன்றி. அவரும் வாங்க பழகலாம் தான் சொன்னார். யார்? திருவுந்தியார் ஆசிரியர். உமாபதி சிவம் அவர் சொல்லியிருக்கிறார். எனவே இற்றை வரை எந்தும் ஏதும் பழக்கமில்லாத உயிர்க்கு. அப்படியே உரை பாருங்க. அநாதி காலம் தொட்டு இன்று வரை திருவருளுடன் கூடி நின்றும், திருவருளோடு கூடி நின்றும் ஒரு சிறிதும் அதனோடு பொருந்திராத வீணான உயிர்க்கு வீடு என்ற ஒன்று வேண்டுவதில்லை, அது மிகையாகும்.
யாருக்கு வீடு வேணுமோ அவங்கள என்ன பண்ணணும்? வகரத்தோடு பழகணும். திருவருளோடு பழகாமல் வீடு என்கிற ஒன்று கிடைக்காது என்பதை இந்த குரட்பாவின் வழி உமாபதி சிவம் நமக்கு உணர்த்துகிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்க. இந்த பழக்கம் பழகுவது பற்றி திருக்குறள் ஒரு குறள் சொல்லுது. அங்கே பாருங்கள், அடுத்த பக்கத்தில் 345வது குறட்பா. மற்றும் தொடர்பாடு எவன் கொல் பிறப்பு அறுக்கல் உற்றார்க்கு உடம்பு மிகை. யாருக்கு உடம்பு மிகை? பிறப்பு வேண்டான்னு நினைப்பவனுக்கு உடம்பு என்பது மிகை பொருள், தேவையில்லாத பொருள். அப்போ திருவருளை உணர்ந்துட்டா வீடு, இந்த உடம்புக்கு வேலை இல்லை. இது விடிவாம் அளவும் விளக்கணையன்னு ஒன்று படித்தோம் இல்லைங்களா? வடிவாது கண்மத்து வந்து என்று அந்த இருள்மல நிலையில் கடைசி குரட்பால படித்தோம் இல்லைங்களா? அதனால் உடம்பு என்கிற ஒன்று தேவை. எப்போ சூரியன் வரும் வரைக்கும் விளக்கு இருப்பது போல திருவருளை பெறு.